அட்மிட் செய்யப்பட்டுள்ளார் அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது இருந்தே அரசு பணியில் கவனம் செலுத்தி வருகிறார் நேற்று உங்களுடன் முதல்வர் திட்டம் தொடர்பாக தலைமை செயலாளர் முருகானந்தமுடன் ஆலோசனை நடத்தினார் இன்று இருந்தபடியே உங்களுடன் ஸ்டாலின் திட்ட பணிகள் குறித்து கோவை கன்னியாகுமரி காஞ்சிபுரம் மாவட்ட கலெக்டர்களுடன் வீடியோ கான்பரன்சிங் மூலம் பேசினார் எந்த மனுக்கள் வருது சார் நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்துல சார் இப்ப வந்து முப்பது முகம் நடந்திருக்கு சார் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு சார் மகளிர் உரிமை தொகையை கேட்டு வந்திருக்கு வந்து ஒரு ஏழாயிரம் மனுகள் வந்து பட்டா பட்டா மாற்றுதல் கேட்டு வந்திருக்கு சார் பாக்கி எல்லாமே வந்து இந்த மாநகராட்சி மற்றும் நகராட்சி சொத்துவரியில வந்து பெயர் மாற்றம் குழந்தைகள்ல வந்து பெயர் மாற்றம் புதிய மின் இணைப்பு அதுக்குண்டான மனு இருக்கு சார் மகளிர் உரிமை தொகை கடத்தது என்ன வருது

அவர் பயனாளிகளிடம் கோரிக்கைகள் குறித்த விவரங்களை கேட்டறிந்து கலந்துரையாடினார் அப்போது முதல்வர் ஸ்டாலினுடன் தலைமை செயலாளர் முருகானந்தம் மற்றும் அரசு உயர் அதிகாரிகள் உடனிருந்தனர்